கட்டாயமா ஒரு ஒரு ஆண்மகன் அப்படின்னா அவருடைய உடம்புல அவர் எந்த ராசி எந்த லக்னமாக இருந்தாலும் அவர் பவளம் அணிந்து கொள்ளலாம். இது வந்து ஆணுக்குரிய பொது விதி. ஒரு பெண் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ராசியும் பார்க்காம நட்சத்திரமும் பார்க்காம தாராளமா அங்க என்ன பண்ணிக்கலாம்னா வைரம் அணிந்து கொள்ளலாம். ஒரு பெண் சுக்கிரன் வந்து தோஷமடைந்திருக்கும் பொழுதுதான் அவ பலகீன மனநிலை உள்ளவளா, அடிமை குணம் உள்ளவளாக, யாரிடத்திலும் பேசாத நிலையில் உள்ளவராக இருக்கிறாள். அப்ப அந்த வைரம் போடும் பொழுது இந்த தன்மையெல்லாம் மாறுது. அப்ப என்னன்னா ஒரு பெண் ஆண் போல, ஒரு தாய் தந்தை போல அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அப்போ ஒரு பெண் பவளத்தையும் நம்ம என்ன பண்ணலாம்னா ராசி நட்சத்திரம் இல்லாம ஒரு பெண் பவளத்தையும் அணியலாம். ஆனா ஆண் மட்டும் வைரத்தை என்ன பண்ணக்கூடாதுன்னா அணியக்கூடாது. ஒரு பெண்ணுக்கு ஆண் குணம் இருப்பதை இந்த உலகம் பாராட்டும், ஆனா ஒரு ஆணுக்கு பெண் குணம் இருப்பதை இந்த உலகம் பாராட்டாது. ஆகையினால் ஆண் அப்படின்னு வரும்பொழுது வைரத்தை நாம ராசி பார்த்து தான் என்ன பண்ணியாகணும், போட்டாகணும். ஆனா ஒரு பெண் வைரத்தையும் பவளத்தையும் தாராளமாக ராசி இல்லாமல் நட்சத்திரம் இல்லாமல் போடலாம்.